சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு ஒரு பிரயாணத்தோடைய முடிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரயாணம், அதாவது பிரயாணங்கிற சீரீஸை நம்ம தொடர போகிறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒருவருடைய முடிவை. ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். சாராள் நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தால் இவ்வளவே சாராளுடைய வயது. அவங்க வந்து நூற்றி இருபத்தி ஏழாவது வருஷத்துல மரித்து போறாங்க. அப்போ நம்ம எல்லாருடைய பிரயாணத்திலையுமே பூமியில ஒரு முடிவு உண்டு. ஆனால் பரலோக பிரயாணங்கிறது நம்ம பூமியில முடிவு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பரதேசில போயிருப்போம். தீர்ப்பு நாளே நம்ம கர்த்தருடைய சமூகத்துல பரலோகத்துல அவரோட சேர்ந்து வாசம் பண்ணுவோம். அப்போ அந்த பிரயாணம் இன்னும் கண்டினியூ ஆகுது. ஆனா பூமியில ஒரு பிரயாணம் எண்ட் ஆகுது. இந்த எண்டிங் பிரயாணம் வந்து எல்லாருக்குமே நடக்குது. கர்த்தரை அறிஞ்சவங்க, அறியாதவங்க, ஏழை, பணக்காரன், நோ பாகுபாடு. ஏன் மரத்துக்கு கூட இருக்கு, மிருகங்களுக்கு கூட இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல கர்த்தர் எதற்காக நம்ம இந்த பூமிக்கு கொண்டு வந்தாரோ அதை நம்ம செய்து முடித்தோமா அப்படிங்கிறதான் அந்த பிரயாணத்தோடைய முடிவோடைய வெற்றியும் தோல்வியும் நிர்ணயம் பண்ணுது. ஓட்டப்பந்தயத்துல பத பதக்கத்தை வின் பண்றது போல இந்த இடத்துல சாராள் அவங்களுடைய ஓட்டத்தை முடிக்கிறாங்க. ஆனா அழைச்சது என்னமோ ஆபிரகாம, நான் ஒன்னு பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னாரு, உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னாரு. ஆனாலும் ஆகார் மூலமாக ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை பிறந்த போதிலும் தேவனுடைய திட்டம் சாராள் மேல இருந்ததுனால சாராள் பெற்ற ஈசாக்கே தேவனுடைய சந்ததியில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். அப்போ சாராளுடைய பிரயாணம் வந்து சாராளுக்கு மறைவாகவே இருந்தது, வெளிப்படையாக சாராளுக்கு தெரியல. கணவருக்கு பின்னாடியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்க கணவருக்கு உபய பண்ணி அந்த நியமத்தின்படியே தொடர்ந்து நடந்தாங்க. ஆனா கர்த்தர் ஆஹ் தன்னால செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலையில இருந்த சாராளுக்கு கூட ஒரு நோக்கத்தை தேவன் வைத்திருந்தார். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊழியம் பண்றோம். ஆஹ் ஒருத்தர் ஆலயத்துல பண்ணுவாங்க, ஒருத்தர் வெளியரங்கமா அவங்க ஏரியால பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து தனியா இப்படி என்ன மாதிரி யூடியூப் யூடியூப் வழியா, இன்னும் நிறைய பேர் நிறைய காரியங்கள் ட்ராக்ஸ் கொடுக்கறது, அப்புறம் வெளிநா வெளி ஊர்களுக்கு மிஷினரியாக போகிறது, இப்படின்னு நிறைய பிரயாணங்கள் பண்ணுவாங்க. ஆனாலும் இன்னும் நிறைய பேருக்குள்ள நான் ஒன்றுமே கர்த்தருக்கு பண்ணலையே, நான் இப்படி இருக்கேனே, நான் என்னை எதற்காக கர்த்தர் அழைத்தார் அப்படின்ட்டு நிறைய கேள்விகளோட, ஒரு குழப்பத்தோட, ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு வருத்தத்தில் இருக்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களும் உண்டு. நிச்சயம் உங்க பலன்ல செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோணுகிற காரியங்கள் அநேகம் உண்டு. ஆனாலும் உங்களுக்குன்னு ஒரு பிரயாணம் இருக்கு. ஒருவேளை உங்களால செய்யவே முடியல என் சூழ்நிலை அப்படின்னு நீங்க நினைச்சா கூட, அந்த சூழ்நிலையில நீங்க என்ன கர்த்தருக்காக தனி அந்தரங்கத்துல தனியரங்கமா செய்றீங்களோ அதன் மூலமாக கூட கர்த்தர் அவருடைய சித்தத்தை நடத்தி கொண்டே வருவார். வெளியரங்கமா உங்களுக்கு நீங்க பண்றது ஊழியம்னு கூட தெரியாது, ஆனாலும் அதன் மூலமாக கர்த்தர் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டே வருவார். இதற்கு ஒன்னே ஒண்ணு ரொம்ப முக்கியமா நம்ம செய்யணும். தொடர்ந்து தேவனோடு நம்ம ஐக்கியத்துல, உறவுல, வேதத்துல, தேவ சபையில இணைந்தவர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கணும். ஏன்னா இந்த உறவு முறையில இருக்கிற வளர்ச்சி தான் நம்மளுடைய அழைப்பை தொடர்ந்து அதன் பாதையில கரெக்டா நடத்தக்கூடியதா இருந்தது. இந்த இடத்துல அழைக்கப்பட்ட ஆபிரகாம் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாரு. அழைப்பை பெற்றாங்களா இல்லையா, எதற்காக இவங்க ஆபிரகாம் கூட வர்றா வர்றோம் நானு அப்படின்னு தன்னை குறித்ததான தெளிவில்லாமல் வந்த சாராள் தேவனுடைய அழைப்பை நிறைவேற்றி முதல் முதல்ல தேவ சமூகத்துக்கு சென்றவங்களாக காணப்படுகிறாங்க. நம்ம எல்லாருடைய ஓட்டத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. ஆனா அந்த ஓட்டத்தின் முடிவு ஜெயமா இருக்கணும், அர்த்தமுள்ளதா இருக்கணும். கர்த்தருக்காக செஞ்சேன்பா, இப்ப என் மரணத்தை குறித்து எனக்கு பயம் இல்லைப்பான்னு தைரியமா மரணத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த பலன் எப்போ நமக்கு இருக்கும்? உண்மையாகவே ஒரு மாம்ச பிரகாரமா எல்லாருமே மரணத்துக்கு பயப்படுவாங்க. ஆனா எப்போ அந்த தைரியம் வரும்னா, நான் வந்து என் ஓட்டத்தை முடிப்பேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் அப்படிங்கும்போது தான் நடக்கும். நம்மளும் நம் ஓட்டத்தை முடிக்கும் போது சமாதானத்தோடு முடிக்க தேவ சித்தத்தை நம் வாழ்நாளில் நிறைவேற்றுவோம். God bless you.